வேண்டி கொழும்புல வந்திருந்தாங்க. ஒரு தடவை இல்லை பல தடவை வந்தாங்க. உங்களை எல்லாரும் சந்திச்சாங்க, கதைச்சாங்க. ஆனா நீங்க ஆரோக்கியமான ஒத்துழைப்பு வழங்கல. அது பரவாயில்லை. இப்ப எங்கட அரசாங்கம் தானே. இல்ல ஒன்று இருக்கு என்னன்னு கேட்டா, இப்ப வேலையில்லா பட்டதாரியுடைய பிரச்சனை வந்து இப்ப கூடுதலா பேசப்படுது. அரசியல் ரீதியான கொள்கை தான் இருக்குது. நம்ம சதா காலமும் இந்த அரசியல் இந்த அரச துறையை மாத்திரம் நம்பி வாழ்றது அல்ல ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். அன்றைக்கு போனீங்க தானே எங்க போயிட்டு அங்க சுகாதார அமைச்சர் அவர் என்ன சொன்னாரு?
வேலை போக வேலை போக வேணாம்.
இப்ப நீ வேலைக்கு போறீங்களா?
இல்ல, நாங்க போவே இல்லை.
போகத்தான் கொடுப்பனவு வேண்டாம், நியமனம் வேண்டாம், நாங்க ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டோம்னு சொல்லி லெட்டர் தர சொல்லி சொன்னா போல கொஞ்சம் பிள்ளைய லெட்டர் கொடுத்துருந்தோம். கொடுக்காத பிள்ளைகளை உள்ளுக்கு அலௌட் பண்ணல,
எல்லாம் என்ன
அலோட் பண்ணல எங்களை.
இந்த பிரச்சனை ஒண்ணு சொல்ல வேணாண்டு இன்றைக்கு நேத்தா நான் கையாளுற இந்த பிரச்சனையை நீங்க எல்லாம் ஆரம்பத்துல என்னோட ஒத்துழைப்பு சொல்றீங்க, ஏத்துக்கொள்றீங்களா?
கொடுத்து சைன் பண்ணாதான்.
யாருமே நாங்க கூப்பிட்ட இடத்துக்கு வர இல்லை. அந்த நேரத்துல உங்களோட ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லிக்கொண்டு எல்லாம் ஒதுங்கி அன்னைக்கு வந்திருந்தா அன்னைக்கு யார் வந்தது? நம்மளோட இந்த உங்களோட தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பா இருக்கின்றவர் வந்தார். வந்து உங்களோட பேசி அவங்க தொழிற்சங்க ரீதியான நடவடிக்கை தானே வெற்றி அளிச்சிருக்குது. அரசியல்வாதிகள்ட்ட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை. தொழிற்சங்க ரீதியாக அது உங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அந்த வேலைக்காக வேண்டி கொழும்புல வந்திருந்தாங்க. ஒரு தடவை இல்லை பல தடவை வந்தாங்க. உங்களை எல்லாரும் சந்திச்சாங்க, கதைச்சாங்க. ஆனா நீங்க ஆரோக்கியமான ஒத்துழைப்பு வழங்கல. அது பரவாயில்லை. இப்ப எங்கட அரசாங்கம் தானே, கவலைப்படாதீங்க. நலிந்தையோட நாளைக்கு நான் கதைக்கிறேன். நாளைக்கு இந்த 17ஆம் தேதி வரைக்கும் தானே பார்லிமெண்ட், சரியா?
வேற அரசியல் நோக்கமா
நிச்சயமாக
ஆமாம் சார்,
செயல்படாங்க. நான் போன்
சம்பந்தமாக
பெரிய ஒரு
பண்ணி கதைச்சிருக்கேன்,
கதைக்கிறேன்.
அரசியல்
நீங்க வேற இல்ல.
இனி நான் சொல்றேன் இனி
எங்களுக்கு நிறைய கதைச்சிருக்கேன். கொழும்பு போய்க்கேன்னு சொன்னா கொழும்பு போகண்டாம் இங்க கதைங்க.
இனி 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 வந்து சரியா தனித்தனியான ஆக்களுக்கு சொல்றதால பிரயோஜனம் இல்லை.
அதை மீறி அரசியல்
இந்த அரசாங்க அன்றுகுமாரோட அரசாங்கம் தானே. நீங்க வாக்களிச்சிருந்தீங்க தானே?
எனக்கு தெரியும், கதைச்சிருக்கேன்.
ஆமா.
யாருக்கு வாக்களிச்சீங்க? யாருக்கு வாக்களிச்சீங்க?
கொழும்பு போய்க்க கொழும்பு போனா இங்க வரச்சுன்னா வர இல்லை.
எங்களுக்கு வாக்களிச்சீங்க?
இல்ல
சரி, பரவாயில்ல. வாக்களிச்சாலும் பரவாயில்ல, வாக்களிக்காட்டும் பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே. சரியா? இப்ப இருக்கிறது நம்மட அரசாங்கம். அப்ப இந்த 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 இனி வேற யாரும் ஆட்சிக்கு வர போறது இல்லை. அதனால உங்களோட பிரச்சனை தீர்க்க கூடியது, தீர்க்க வேண்டியது நாங்க தான். சரியா? அதனால வேண்டி நீங்க எங்களோட நில்லுங்க. பிறகு ஒரு டைம் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு யார் தலைவர் அப்படி இப்படி எல்லாம் இருக்காங்களா?
சியாமலாக்கா,
சியாமளா எங்க சியாமளா?
சியாமலாக்கா,
சரியா?
நான் இவரோட கதைச்சிருக்கேன். கொழும்பு போக போறேன்னு சொல்லி கதைச்சினேன்.
சரியா?
இவரோட என்னோட போன் பண்ணி கதைச்சினா கொழும்பு போகண்டாம்னு சொன்னேன்.
இவர் நிரஞ்சனம் நிற்கிறார்.
இங்க வந்து கதையங்கோட வீணா செலவழிக்காங்க.
இவரும் தலைவர் தான்.
சியாமலாக்கா,
சியாமளா எங்க?
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, சியாமலுக்கு சொல்லுங்க. சரியா?
சரி சார், அப்படின்னா நாங்க வேலைக்கு போறதா? இனி நாங்க போக தேவையில்லையா?
வந்து ஒரு டீமா இருங்க,
போகாம
இங்க வாங்க, இங்க அமைச்சர் வேற வேறானே அப்ப என்னோட தண்ணி விடுறான்.
சியாமலா வரட்டா.
இல்லை, இனி நாங்க போக தேவையில்லை தானே?
இனி போக வேணாம்.
எங்களோட தொடர்பை ஏற்படுத்துங்க. முதல் தொடர்பே இல்லை. நீங்க வர்றீங்கன்னு நாங்கள் வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியாரு.
என்கிட்ட கேட்டிருந்தா நான் போக சொல்லிருக்க மாட்டேன். சரி சரி,
வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியாரு.
நன்றி சார், பெரிய உதவி சார். நாங்க வாரோம்.
Sir SKS. நாங்கள் வந்து வடக்கு மாநில ஓம் சார், வேலையில்லா பட்டதாரி சார்.
வேலையில்லா பட்டதா அதுதானே
2020ல 2019 20ல இருந்து நாங்கள் இந்த வருஷமா பாஸ் அவுட் ஆகி வேலை இல்லாமல் இருக்கிறோம்.
இல்ல ஒன்று இருக்கு என்னன்னு கேட்டா, இப்ப வேலையில்லா பட்டதாரியுடைய பிரச்சனை வந்து இப்ப கூடுதலா பேசப்படுது. பார்லிமெண்ட்லையும் பேசப்பட்டுச்சு, அது இல்லாம கேபினட்லையும் 2 தடவைகள் பேசப்படும். சரியா? இந்த முறை உங்களுக்கு பாசிட்டிவான முடிவுகள் தான் எடுக்கப்படும். கேட்டா நாங்க வந்து வந்து உங்களோட தொழிலை பறிக்கிறதுக்கு நாங்க வர இல்லையே, உங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கு தான் வந்துருக்கோம். சரியா? உங்களை வந்து நாங்க பிறகு பழி வாங்குறதுக்கு வந்திருக்கிறோமா? இல்லை, பழி வாங்குறதுக்கும் வர இல்லை. சரியா? நாங்க நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்வோம். ஒன்று. சரியா? ரெண்டாவது, நம்ம இன்னொரு இருக்குது என்ன கேட்டா, இப்ப எங்கட அரசியல் ரீதியான கொள்கை தான் இருக்குது. நம்ம சதா காலமும் இந்த அரசியல் இந்த அரச துறையை மாத்திரம் நம்பி வாழ்றது அல்ல ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். இன்னைக்கு எடுத்துக்கொண்டா இன்னைக்கு என்ன 13 லட்சம் பேர் இதுல இருக்கிறோம் அரசு துறையில. ஏன்னா நம்மள 80 லட்சத்துக்கு மேல தனியார் துறையில இருக்கும். அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே நாங்க எல்லா துறையும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். சரியா? நாங்க இப்ப இந்த சிமெந்தி ஆலையை ஆரம்பிக்கிறதுக்கு போறோம். சரி, அதுக்கான ரிசர்ச் போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு சேர்மனை போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களோட உப்பளத்தை நாங்க வேலைகள் ஆரம்பிக்க போறோம். அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கெமிக்கல் பரந்தன் கெமிக்கல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்குது. அதே போன்று இந்த சீனோ நோட்சி போன்ற நிறுவனங்கள் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்ப நாங்க சொல்ல வரணும் கேட்டா, நாங்க நாட்டை செய்ய வேண்டிய அனைத்து விதமான அபிவிருத்தி வேலைகளையும் நாங்க ஆரம்பிச்சோம். அந்த அபிவிருத்தி வேலைகள் கொஞ்சம் மேல வரக்கூட நிச்சயமாக தொழில் தேவைகளுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படும். சரியா? அதனால வேண்டி நிச்சயமாக உங்களோட நாங்க இருக்கிறோம், உங்களோட
இருக்கு சார். வயசும் போய் கொண்டிருக்கு சார். எங்களுக்கு 30 35 வயசு 40 வயசுலயும் ஆட்கள் இருக்கிறாங்க சார்.
ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வர வர ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு டைம் வேணும். ஒவ்வொரு நாட்டை அபிவிருத்தி நாங்க பார்க்கல கவர்மெண்ட்.
இவ்வளவு நாளா இருந்த கவர்மெண்ட் மாதிரி எங்களை பார்க்காதீங்க. சரியா? நான் வந்து ஒண்ணு சொல்லவா, நானும் உங்களுக்கு தெரியும் தானே, யாருன்னு தெரியும் தானே, நானும் ஒரு கேபினட் மினிஸ்டர் தானே.
ஓம் சார், நான் இப்ப என்ன சொல்றேன்னா, பொதுவா என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் மாறிக்க எங்கட நாட்டை அபிவிருத்தி செய்யறேன் இப்ப சொல்றீங்க, உப்பளம் செய்யறேன், அந்த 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 இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னா சார், இது நாங்க 5 வருஷம் சார்.
நாங்க மத்த ஆட்கள் மாதிரினா இல்லம்மா. சரியா? ம் ம்
அப்ப இனி இந்த நீங்க அடுத்த 5 வருஷத்துக்கு இடையில எங்களுக்கு வேலை எப்ப சார் கிடைக்கும்? உங்களோட கவர்மெண்ட் ஆச்சு இன்னொரு
உங்களுக்கு இந்த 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 என்ன மார்ச் மாதம், மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வுன்னு கிடைக்கும்.
நல்ல தீர்வு எல்லாத்த கையிலையும் அப்பாயின்மெண்ட் வேணும்.
40 வயதுலயும் வேலை இல்லாம இருக்கிறாங்க.
ஏன்னா சொல்யூஷன் இப்ப உங்களுக்கும் இல்ல எங்களுக்கும் இல்ல சார். ஏன்னு சொல்லுங்க சார், அடுத்த பட்ஜெட் சார் வரப்போகுது சார்.
ஒவ்வொரு 5 வருடத்துக்கு
இங்க இங்க எத்தனை பேர் இருக்கீங்க எல்லாம்?
ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வேலை நியமனங்கள் கொடுக்கணும். அதுக்கும் போராட்டங்கள் வழியா தான் கூடுதலா அரசு நியமனங்கள் வந்து வழங்கி இருக்குது. அந்த எங்களுக்கு தெரியாத வழியா தான் 5 வருஷமாகவும் எங்களுக்கு அது கிடைக்கல என்ற வழியா தான் நாங்கள் மறுபடியும் இந்த பேனை எடுத்த கையால போராட்டம் செய்ய வேண்டி இருக்குது சார். சரியான அழுக வருது. எப்படி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நம்பி இந்த துறையில படிப்பிக்க முடியும்? எங்களுக்கு இனி எங்களோட ஒரு சந்ததி இருக்கு. அந்த சந்ததிகளுக்கு நாங்க பல்கலைக்கழகத்தை எப்படி நாங்கள் வழங்குறது?
இல்ல இல்ல சரி, இல்ல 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 உங்களோட வேதனமா எங்களுக்கு தெரியாமலாம் இருக்கு. சரியா?
நாங்கள் சமூகத்துல எங்களோட சமூகத்துல
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்க. நாங்க அரசாங்கம் அமைச்சுன்னு ஒரு மாசம் ஆகல தானே.
நீங்கள் ஒரு மாசம் ஆகுது, அதைத்தான் சொல்றோம். எங்கட சமூகத்துல நாங்கள் சரி படிச்சுட்டோம், எங்களுக்கு தனியார் வேலைக்குள்ள நாங்க போறோம்னு சொன்னாலும் என்ன சொல்லினோம்,
தனியார் கதை ரெண்டாவது பிரச்சனை.
நீங்கள் படிச்சுட்டீங்க, நாங்க ஒரு வேலையை தேடி போனாலும் உங்களோட கையில கிராஜுவேட் இருக்குது, பட்டம் இருக்குது, நீங்கள் இங்க வந்தா ஒரு வருஷத்துல உங்களுக்கு அரசாங்க நியமனம் வந்தா நீங்க போயிருவீங்க.
ம் ம்
அப்ப எப்படி எங்கள்கிட்ட வேலை செய்வீங்களா? எங்களை இன்டர்வியூ எடுக்க செலக்ட் ஆகினோம் இல்லை.
சரினம் இல்ல சார்.
அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்கு. சரி, நாங்கள் எங்களோட குவாலிஃபிகேஷனை நாங்கள் மறந்து நாங்கள் கேசியராவோ சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜராவோ அப்படி நாங்கள் போனா என்ன கேட்கிறோம், நீங்கள் பட்டம் படிச்சுட்டு பிஏ முடிச்சுட்டு பிகாம் முடிச்சுட்டு என்ன நீங்க கேசியரா வேலை செய்றீங்களா எங்களோட சமூகம் எங்களை மட்டமா நினைக்குதுகள். அப்ப நாங்க அதுகளுக்கு எப்படி பதில் சொல்றது?
அதுக்கான காரணம் என்ன? நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் தானே. இதுகளுக்கான மூல கொஞ்சம் இருங்களேன், இதுக்கான கொஞ்சம் இருங்க.
அதுக்கான காரணம் எங்களுக்கு எங்கட நாங்கள் வெளியே வரைக்கல ஒவ்வொரு வருஷமும் பென்ஷனால போயினோம்,
இதுகளுக்கான மூல காரணம் என்ன? இல்ல ஒவ்வொரு வருஷம் இல்ல, ஒவ்வொரு
அரசாங்கம் தான் சார்,
பென்ஷனால
வருஷம்
பழைய
விலகி போயினோம்.
அரசாங்கம்.
அரசாங்கம், பழைய அரசாங்கம் தான் இதுக்கான இது.
அந்த
அரசாங்கம். அப்ப இதுனா அதான் ரைட்.
ஏன்னா அடிப்படை அங்க ஸ்டார்டிங் பிள்ளை, அதான் இவ்வளவு பிள்ளைகள் பெண்டிங்ல நிக்குது.
அதனால தான் அதனால தான் அதனால தான்.
இந்த 5 வருஷமும் வேலை எங்களுக்கு வழங்கல.
ம்
இந்த 5 வருஷமும் ஒவ்வொரு பென்ஷன் முடிய விட்டி ஒரு குறிப்பிட்ட தொகையாக வெளியில போவினோம், மற்றது வேற வேற வேலையில பார்த்து போயினோம், வெளிநாட்டு இதுக்கு போயினோம். அவேண்ட காடர்கள் வந்து இருக்குது. 5 வருஷமும் வழங்காத காடர் ஏகப்பட்டது இருக்கும்போது எங்களுக்கு ஏன் அதை தரக்கூடாது? புதிய அரசாங்கம் என்றாலும் வெகு விரைவாக எங்களுக்கு அந்த நியமனங்களை கொடுக்கலாம்.
என்ன இது இன்றைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்ல, 5 வருஷமா நடக்குது
நாங்கள் 2020ஆம் ஆண்டு முடிச்சிட்டு பாருங்க, முதலாம் ஆண்டுல இருந்து 12ஆம் ஆண்டு மட்டும் பாடசாலை படிப்பு, அடுத்தது 5 வருஷம் பல்கலை படிப்பு, அடுத்த 5 வருஷம் வேலை இல்லாம இருக்கிறோம். நாங்க 22 வருஷமே ஒட்டு மொத்தத்துல என்னன்னு சொல்றது இழந்துட்டோம், எங்களோட வாழ்க்கையில இழந்துட்டோம் சார். அப்ப நீங்க விரைவாக எங்களுக்கு இதை கதைக்கணும். நீங்க பார்லிமெண்ட்ல கதைச்சு எங்களுக்கு விரைவாக வேண்டி தரணும்.
கட்டாயம் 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 கதைக்கிறோம். அதுல எந்த மாற்றமும்
சார். கதைக்கிறது மட்டும் இல்ல சார், கதைக்கிறதா சார். இப்ப நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன்,
ஒண்ணுன்னு சொல்லவா?
ஏண்டு ஒன்று சொல், அமைச்சர் இப்படி இறங்கி கதைச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இருக்கல. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரி சரியா?
சத்தியமா சொன்னா இந்த எத்தனை பேரை நாங்கள் பார்க்கிறேன். நான்
நான் சரியா? இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா?
தொழிற்சங்கங்கள் தானே, போராட்டம் தானே. அந்த போராட்டத்துல முன்னுக்கு இருந்தாங்க தான் நாங்க. சரியா? அதனாலமா உண்மையிலேயே உங்களோட வேதனை என்னங்கிறது, துன்பம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? நாங்க அந்த அமைச்சருங்கிறது உங்களை பாக்குறது இல்லை. நாங்க உங்களோட அண்ணன்மார் தம்பிமார் தான் எங்களை பாரு. சரியா?
நீங்கள் சார் என்னதான்
நான் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்களேன். அப்ப அதனால சரியா, நிச்சயமாக இந்த பிரச்சனை அதெல்லாம் சொன்னேனே, என்றைக்கும் இல்லாத 2 தடவை கேபினெட்ல பேசப்படும். சரியா? ஒன்று தெரியும் தானம்மா உங்களுக்கு தெரியும், ஒரு தொழில் வாய்ப்பு கொடுக்கணும், 30,000 40,000 பேர் கொடுக்கணும் தானே. எப்படியுமே கொடுத்த பிறகு முதல் மாசம் கொடுத்தோன்னு அடுத்த மாசம் எங்க தள்ளி.